இந்த வீடியோல நாம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்கலாம். புதிதாக தொழில் தொடங்கக்கூடியவர்கள் மற்றும் ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த msme சர்டிபிகேட்டை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த msme registration பண்றதுனால என்னென்ன பயன்கள் இருக்கு மற்றும் இந்த சர்டிபிகேட் மட்டும் தொழில் செய்ய போதுமானதா என்ற நிறைய சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்கன்னாவே உங்களோட எல்லா சந்தேகமும் தீர்ந்திடும். இந்த வீடியோல நாம msme சர்டிபிகேட்டோட பயன்கள் என்ன மற்றும் என்னென்ன சலுகைகள் கிடைக்கும் மற்றும் எப்படி ஆன்லைன் மூலம் அப்ளை பண்றதுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், msme சர்டிபிகேட்டை udyam registration அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் என்னென்ன பயன்கள் கிடைக்கும்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கடனில் முன்னுரிமை, அதாவது msme சான்றிதழ் உள்ளவர்களுக்கு வங்கி கடனில் முன்னுரிமை வழங்கப்படும். நெக்ஸ்ட் மின்சார சலுகை, அதாவது பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களுக்கு மின்சார கட்டணத்தில் சலுகைகள் கிடைக்கும். அடுத்தது பேட்டன்ட் மற்றும் ட்ரேட்மார்க் பதிவு செய்யும் கட்டணத்தில் ஐம்பது சதவீதம் தள்ளுபடி கிடைக்கும். நெக்ஸ்ட் மானியங்கள், அதாவது பிஎம்இஜிபி, யூஐஇஜிபி மற்றும் நீட்ஸ் போன்ற திட்டங்களின் மூலம் மானியத்துடன் கடன் வழங்கப்படும். அடுத்தது msme சான்றிதழ் மூலம் பத்து லட்சம் ரூபாய் வரை பிணையமில்லா கடன் பெறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் யாரெல்லாம் இந்த msme சர்டிபிகேட்டை கம்பல்சரி வச்சிருக்கணும்னு பார்க்கலாம். மைக்ரோ, ஸ்மால் மற்றும் மீடியம் லெவல் நிறுவனங்கள் இந்த ஒரு சான்றிதழை மட்டும் வைத்து உங்க பிசினஸை சக்சஸ்ஃபுல்லா நடத்தலாம். நெக்ஸ்ட் எப்படி ஆன்லைன் மூலம் msme registration பண்றதுன்னு பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல உங்களோட டீட்டெயில்ஸை கொடுத்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்றதுக்கான தெளிவான ஃபுல் வீடியோ வேணும்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க சப்மிட் பண்ண உடனே msme சர்டிபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Bye friends.